இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
சமோசா, ஃப்ரைட் சிக்கன், நூடுல்ஸ் அது இதுன்ட்டு ப்ராசஸ் ஃபுட்டும் அதுக்கப்புறம் இனிப்பு நிறையா சேர்ந்த ஃபுட்டு இதெல்லாம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணதுக்கே நமக்கு வந்து செமையான ரிசல்ட் இன்னைக்கு கிடச்சிருக்கு. நிறைய விதவிதமாக கலர்ஃபுல்லான காய்கறி, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் நிறைஞ்ச பருப்பு, பயிறு, முட்டை இதெல்லாம் எடுத்ததுக்கே நமக்கு செமையான ரிசல்ட் இன்னைக்கு கிடச்சிருக்குங்க. நான் செவன்டி எயிட் கேஜிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து போகணும்னு நினச்சதே சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி தான். இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிக்கு வந்தாச்சு. இதே இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு சோயாலாம் போட்டு ப்ரோட்டீன் நிறைஞ்ச மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுவும் நெய் ஊற்றி. நெய்யில் வந்து ஹண்ட்ரட் கிராமில் வந்து eight hundred and ninety eight calorie இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு பத்து கிராம் எடுத்தோம்னாலே எண்பத்தொம்போது கேலரி. நான் பத்து கிராம் எடுத்தேன், ஆனால் அதை விட கம்மியாக தான் எனக்கு தேவைப்படுது. ஸோ நான் வந்து அஞ்சு கிராம் எடுத்து தான் பிரியாணி பண்ணினேன். என்னோடய பிரியாணியில் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். முக்கியமாக சோயா பீன்ஸும் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானது. இன்றைக்கி பிரியாணி நான் செஞ்சு சாப்பிட்றத விட என் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வைக்கும்போது தான் பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. அது கூட ஒரு முட்டை, அப்புறம் ரைத்தா எல்லாமே வச்சு ஸ்நாக்ஸுக்கு செமையான ஸ்வீட் கார்னும் வச்சு விட்டுட்டேன். அப்படியே பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் என் தங்கச்சி பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ஏ பட்டு பாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா கொன்றுவேன் சொல்லிடு. கொன்றுவேன் சொல்லுமா, கொன்றுவேன் சொல்லு, கொன்றுவேன் சொல்லு. ஆ கொன்றுவேன் கொன்றுவேன் சப்ஸ்கிரைப் பண்ணலண்ணா. அதனம்மா. ஈ ஹாய் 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 சொல்லுமா.
எங்கள் குட்டி பாப்பாவுக்கு நாலு குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது இவங்க தான். இவங்கள பார்த்துட்டு பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டான். என்னோட தம்பி பாசமாக இளநீலாம் வெட்டி கொண்டு தந்தான். இளநீர் வந்து கேலரிஸும் கம்மி, ரொம்ப சத்தும் இருக்கிறதுனால இளநீ காலையிலே குடிச்சாச்சு.
அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் எனக்கே ஷாக் ஆகிட்டு. எப்போவுமே இப்படி தான் இருக்கும், எப்போவும் ஷாக் தான் ஆவேன்.
வீடு கண்டமேனிக்கு கிடந்தது, இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டு தான் வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு
அம்மா வீட்டில் பூரி போட்டாங்க. ஸோ எனக்கு பூரி வேண்டாம், மாவை மட்டும் தாங்கன்னு வாங்கிட்டு வந்து அப்படியே சப்பாத்தி போட்டுட்டேன். ரெண்டு சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி பிடிக்கிறங்கிறதுனால அவங்களுக்கு ஒன்று வச்சுட்டு எனக்கு ஒன்று மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டேன். அப்படியே அது கூட நேற்று உள்ள சிக்கன் கூட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி செஞ்ச பிரியாணி, ரைத்தா, ஒரு எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எல்லோவை போட்டு பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டி அனுப்பியாச்சு. அப்புறம் அங்கேருந்து வரும்போதே அரை லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வெயிட் லாஸுக்கு தயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறதுனால வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக அரை லிட்டர் தயிர் வாங்கி வச்சுப்பேன்.
ஸோ இன்றைக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே எல்லாம் வச்சு சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
அன்றைக்கி வந்து எனக்கே என் தட்டை பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் இறங்கியாச்சு. நேற்று சண்டே அப்படிங்கிறதுனால ஒயிட் கலர் டைல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பசங்க கடந்து அதையும் இதையும் போட்டு டைல்ஸ் எல்லாம் வேறு லெவலில் அழுக்காயிடுச்சு. ஸோ வந்து கொஞ்ச நேரம் கடந்து அதெல்லாம் தேய்ச்சி அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு. சாதா வச்சா போகவே மாட்டேன்ட்டு அப்படியே வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி ஒரு வழிக்கு அதை கொஞ்சம் ஓரளவுக்கு பிரைட்டாக மாற்றியாச்சு. ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டது எவ்வளோ பெரிய தப்புன்ட்டு வாரம் வாரம் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அதில் கூட ஒரு நன்மை இருக்குது, அடிக்கடி துடைக்கிறதுனால நமக்கு ஸ்டெப்ஸ் கவுண்ட் அதிகமாகும். ஸோ வந்து ஸ்டெப்ஸ் நடக்கிறது கம்மியாக இருக்கும் நம்ம இதையும் சேர்த்தோன்னா. பசங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கரெக்டாக கிளாஸ்க்கு கிளம்பி போக கரெக்டாக இருக்கும். இப்போ டெய்லியுமே கண்ணாடி முன்னாடி நின்று நானே செக் பண்ணிப்பேன், நம்ம உடம்புல வந்து வயிறெல்லாம் பெருசாக இருக்கா, இல்லை இப்போ கொஞ்சமாவது வெயிட் லாஸ் ஆனதில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் செக் பண்ணிப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆனோன்னா நமக்கே நம்ம பாடி ஃபேட்லாம் குறைஞ்சோன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி அப்படியே கிளாஸ்க்கு கிளம்பியாச்சு. எப்போவுமே எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கும். ஆனால் வந்து பெருசாக ஃபேஸ் இருக்கும்போது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வைக்க மாட்டேன். சின்ன வயசில் அம்மா இப்படி தான் கட்டி விடுவாங்க. ஃபேஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணல. சரி இப்போ எல்லாருமே என்ன முகம் சுருங்கிட்டு சுருங்கிட்டுன்னு கேட்குறாங்களே, அப்போ இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிளம்பி அப்படியே டைப்ரைட்டிங் கிளாஸில் போய் டைப்பெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி வாக்கில் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் அதே காலையில் எடுத்த மாதிரி சேம் ஃபுட் தான், கொஞ்சம் அளவு மட்டும் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். நான் காலையிலே நிறையா எடுத்திருந்தேன். ஈவினிங் வந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு என்னோடய ஈட்டிங் விண்டோவை முடிச்சுக்கிட்டேன். என்னோட இந்த வெயிட் லாஸ் டெய்லி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் கொஞ்சம் ஃபேட்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வெயிட் கம்மி பண்ணுறது அவ்வளோ பெரிய மேட்டர்லாம் இல்லைன்னு சொல்லி புரிய வைங்க. பாய்.